அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம எக்ஸல் அகாடமியில் எஸ்ஐ ஏப்ரல் ஃபிஃப்டீன் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கிளாஸஸ் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கான லெசன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வளரிளம் பருவமடைதல். ஓகேவா? ஸோ இந்த லெசனை தான் பார்க்க போகிறோம். போன வகுப்பில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா செல்களில் இருந்து திசுக்களில் இருந்து உடல் உறுப்புகள் வரைக்கும் என்ன மாதிரியான ஃப்ரேமில் அது வந்து என்ன ஸ்ட்ரக்சரில் அது ஒர்க் பண்ணுது, என்னென்ன பிரிவுகள் இருக்குது அப்படின்றது எல்லாமே பார்த்துருந்தோம். இன்றைக்கான லெசனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற மாற்றங்கள். இப்போ ஒரு ஹார்மோன் இருக்குது அப்படின்னா அந்த ஹார்மோன் வழியாக நம்ம உறுப்புகள் என்னென்ன வேலையை செய்யும் அப்படின்றத பற்றின தகவல் எல்லாமே இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவுமே முக்கியமான பாடம், கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம் இது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட உடல் சம்மந்தமான என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் தான். பாருங்கள், வளரிளம் பருவத்தில் உடலில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளுதல், ஆண்கள் மற்றும் பெண்களில் தோன்றும் இரண்டாம் நிலை பால் பண்புகளை வேறுபடுத்துதல், இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்கினை பற்றி அறிதல், மனித வாழ்க்கையின் இனப்பெருக்க நிலைகளை விளக்குதல், வளரிளம் பருவத்தினரின் ஊட்டச்சத்து தேவையினை புரிந்து கொள்ளுதல். பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் எக்ஸாமுக்கு தேர்வுக்கு படிக்கும்போது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் உங்களோட உடலில் இருக்கிற அந்த நாலேஜ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உங்களோட பிரச்சனைகள், அதாவது சின்ன பிரச்சனை ஏதாவது வருது அப்படின்னா, ஓ இது வந்து இந்த குறைபாடுகளால் தான் ஏற்படுது, ஹார்மோன் குறைபாடா இல்லை ஊட்டச்சத்து குறைபாடா, அந்த மாதிரி பிரச்சனைகளால் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஊகிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறனை வளரும் இந்த பாடம் முழுசாக படிச்சிங்கன்னா. போயிடலாமா? நம்மளோட எஸ்ஐ கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட contact number seven eight four five eight two seven one three one, இதுதான் நம்மளோட அகாடமிக் கான்டாக்ட் நம்பர். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தோம் ஃபீஸு. இன்னும் இப்போது புதுசாக யாராவது சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் பே பண்ணால் போதும். ஓகேவா? ஸோ இன்னும் ஒரு பத்து ஸ்டூடெண்ட் அந்த ஆஃபரை கொடுக்கலான்னு நினைக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நடந்த கிளாஸ்க்கான வீடியோஸ் எல்லாமே டெலகிராமில் இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், சேர்ந்து கொள்ளுங்கள். வகுப்புகள் உண்மையாலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன், contact number seven eight four five eight two seven one three one. சரியா? உங்களுக்கான கட்டணம் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். பாருங்கள், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி படிக்கிறீங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். முக்கியமான லெசன் இதுலேருந்து ப்ரீவியஸில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. லைன் பை லைன் பார்த்துக்கலாம். நம்ம ஏன் லைன் பை லைன் படிக்கிறோம் அப்படின்றதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டேன். திரும்ப சொல்லி உங்களால் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ வீடியோஸ் பாருங்கள், நம்ம எக்ஸல் அகாடமி யூடியூப் சேனலில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம உயிரினம், ஒரு உயிரினம் இருக்குது, தாவரமோ விலங்கோ இல்லை ஏதாவது ஒரு நுண்ணுயிரி எதுவாக இருந்தாலுமே அந்த நுண்ணுயிரியில் அந்த விலங்குல அந்த தாவரத்தில் வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். வளர்ச்சி இல்லாமல் ஒரு உயிரினம் இருக்காது. ஓகேவா? வளர்ச்சி என்பது அனைத்து உயிரினங்களிலும் நடைபெறும் ஒரு இயற்கையான நிகழ்வு தான் வளர்ச்சி அப்படின்றது. ஓகேவா? ஸோ உயிரினம் அது பிறந்ததிலிருந்து கடைசி முதிர்வு அடைஞ்சு அது இறக்குற வரைக்கும் அந்த வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். ஓகேவா?
கீழே பாருங்கள், முதிர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு பதில் வினை புரியும் திறனாகும். முதிர்ச்சி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு பதில் வினை புரிகிற திறன். இதை கூட கொஸ்டினாக கேட்டுடலாம், பார்த்து வச்சுக்கோங்க. முதிர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விளக்கத்தை கொடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். கூற்று காரணத்துலையும் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு சிங்கிள் லைனாக கூட கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. அனுபவத்துடன் கூடிய முதிர்ச்சி உயிரினங்களில் படிப்படியான மற்றும் தொடர்ச்சியான மாற்றங்களை உருவாக்குகிறது. இந்த தொடர் மாற்றங்கள் முன்னேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் இப்போ ஒரு ஒரு இருபது வயசில் உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்னா வைங்களேன், இருபத்தி ஐந்து வயசில் அந்த நாலேஜ் வந்து பல மடங்கு, அதை விட பல மடங்கு வளர்ச்சி அடைந்து இருந்தால் மட்டும்தான் அது முன்னேற்றம் அப்படின்னு அழைக்கப்படும். எனக்கு இருபது வயசில் ஒரு நாலேஜ் இருக்குது, இருபத்தைந்து வயசில் அதை விட ஒன்றுமே தெரியாத லெவலில் வந்து நிற்கிறேன் அப்படின்னா அது முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? மனித வளர்ச்சியின் பல்வேறு பருவநிலைகள் வளர்ச்சி நிலைகள் எனப்படுகின்றன. ஓகேவா? ஸோ பருவம் ஏன் அப்படி சொல்கிறோம்? ஒவ்வொரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உடலில் மாற்றம் ஏற்படும், அதனால தான் பருவம் அப்படின்னு சொல்கிறோம். கீழே பாருங்கள், மனிதரில் வளர்ச்சியானது மழலை பருவம், குழந்தை பருவம், வளரிளம் பருவம், வயது வந்தோர் பருவம், நடுத்தர வயது மற்றும் முதுமை பருவம் ஆகிய பருவநிலைகளை உள்ளடக்கியது. ஓகேவா? ஸோ இந்த வகையான பருவநிலைகள் மனிதரில் காணப்படுது. சரியா? எத்தனை? One two three four five six ஆறு பருவநிலைகளை கொண்டுள்ளது. சரியா? இந்த அனைத்து நிலைகளும் வளரிளம் பருவமானது ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க பருவம். ஓகேவா? வளரிளம் பருவம்னா உங்களோட பால் பண்புகள் எல்லாமே வளர்ச்சி அடையும். இது ஒருவர் குழந்தை பருவத்திலிருந்து வயது வந்தோர் பருவத்திற்கு மாறக்கூடிய காலகட்டம். சரியா? இப்பருவமானது பதிமூணு வயது முதல் பத்தொம்போது வயதில் முடிவடைகிறது. நோட் பண்ணிக்கோங்க. வளரிளம் பருவம் அப்படின்னா எந்த வயதில் இருக்கும் அப்படின்றத கூட கொஸ்டின் கேட்கலாம். இதை வந்து டீனேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போது நீங்கள் அனைவரும் கிட்டத்தட்ட இப்பருவநிலையை அடைந்திருப்பீர்கள். நம்ம எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ பத்தொம்போது வயசுலாம் கிராஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாமுக்கு படிக்க வந்திருக்கீங்க. அதனால் எல்லாருமே இதை கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம பார்க்க தேவையில்ல. கீழே பாருங்கள், வளரிளம் பருவம் மற்றும் பருவம் அடைதல். நம்ம பருவம் அடைகிறோமா? பெண்கள் அப்படின்னா பருவம், பூ பூத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பூ பெய்தல் ஒரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பேரை சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கும் ஒரு பருவம் அப்படின்னு இருக்கும், பெண்களுக்கும் ஒரு பருவம். அடுத்து கொடுத்துருக்கிறத பாருங்கள், முதல் நிலை பால் பண்புகளின் வளர்ச்சி. ஓகேவா? ஸோ இது வந்து முக்கியமானது. ஏன் அப்படின்னா நீங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அது எதனால் ஏற்படுது, எந்த மாதிரியான ஹார்மோன்களால் ஏற்படுது அப்படின்றது எல்லாமே இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் படிக்கிறீங்களோ இல்லையோ தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காவது படிங்க. ஓகேவா? அண்டு யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இவ்வளோ தான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகும். நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா முழு வீடியோ, முழு எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த லெசன் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ டெலகிராமில் அப்படியே அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி seven eight four five eight two seven one three one இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபீஸ் பேமெண்ட் இன்னும் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ட்ரிபிள் நைன் அப்படின்ற ஆஃபரை கொடுக்குறோம். ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். டோட்டல் ஃபீஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இந்த ஆஃபர் வந்து அந்த பத்து ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இருக்கும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் நம்மளோட எக்ஸல் போலீஸ் அகாடமி சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. Class சேர்ந்துருக்க ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெலகிராமில் இந்த வீடியோவை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகேவா? ஸோ கண்டினியூவாக வீடியோ அப்படியே கிளாஸ்க்குள்ளே போகலாம். போயிடலாமா? பாருங்கள், பருவம் அடைதலின் போது ஆண்கள் மற்றும் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் முழுமையாக செயல்படுகிறது. ஓகேவா? ஸோ பருவம் அடையும் போது தான் இனப்பெருக்க உறுப்புகள் அப்படின்றப்போ உங்களுக்கே தெரியும் ஆண்கள்லையும் பெண்கள்லையும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து மூடி மறைக்க வேண்டிய தேவையும் இல்லை, அது வந்து தவறான விஷயமும் கூட. ஓகேவா? அது என்னென்ன அப்படின்றது தெரியும். அந்த உறுப்புகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். சரியா? ஆண்களில் விந்தகங்கள் பெரிதாக வளர்ச்சி அடைவதை தொடர்ந்து இனப்பெருக்க உறுப்பின் நீளம் மற்றும் அதன் அளவும் அதிகரிக்கும். சரியா? இதுபோல் பெண்களின் இனப்பெருக்க உறுப்பும் பருவம் அடைதலின் போது வளர்ச்சி அடைகிறது. இதனால் கருப்பையின் அளவு மற்றும் அண்டகங்களின் எடை ஆகியவை இப்பருவத்தில் அதிகரிக்கிறது. ஸோ இந்த பருவம் அடைதல் அப்படின்றப்போ பெண்களில் அந்த கருமுட்டை வளர்வதற்கான அந்த பகுதிகள் எல்லாமே வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே பாருங்கள், ஒரு பாக்ஸ் முக்கியமானது. விந்தகங்கள் மற்றும் அண்டகங்கள் முறையே ஆண்கள் மற்றும் பெண்களின் முதல் நிலை பால் உறுப்புகள் என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் கேட்கலாம். முதல் நிலை பால் உறுப்புகள் அப்படி <coughs> எதை அழைக்கிறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. சரியா? இரண்டாம் நிலை பால் பண்புகள் கீழே பாருங்கள். இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஆண்கள் மற்றும் பெண்களை வேறுபடுத்தும் உடல் அமைப்பு அம்சங்கள் ஆகும். ஓகேவா? ஸோ உடல் உ உறுப்பு அந்த அமைப்பில் என்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்றது தான் இரண்டாம் நிலை பால் பண்புகள். பருவம் அடைதலுக்கு பின்னர் ஆண்களும் பெண்களும் தோற்றத்தில் வேறுபடுகின்றனர். ஆண்களில் விந்தகங்களால் சுரக்கப்படும் டெஸ்டோஸ்டிரான் அல்லது ஆண்ட்ரோஜன் ஹார்மோனாலும் பெண்களில் அண்டகங்களால் சுரக்கப்படும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனாலும் இரண்டாம் நிலை பால் பண்புகள் கட்டுப்படுத்தப்படுகிறது. நம்ம உடலில் ஏற்படுற அனைத்து மாற்றங்களுமே ஹார்மோன்களால் தான் கட்டுப்படுத்தப்படுது. ஓகேவா? ஸோ ஆண்கள் அப்படின்னா டெஸ்டோஸ்டிரான் அல்லது ஆண்ட்ரோஜன். ஓகேவா? பெண்கள்னா பெண்கள் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பல இடத்துல கொடுத்துருக்காங்க. முக்கியமானது கேள்வியும் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இரண்டாம் நிலை பால் வளர்ச்சி. குரல் வளையின் வளர்ச்சி, தசை வளர்ச்சி, எலும்பின் அளவு, உடல் மற்றும் பிறப்புறுப்பின் வெளிப்பகுதியில் ரோமத்தின் தோற்றம், வியர்வை சுரப்பிகள் தூண்டுதல் ஆகியவற்றை ஆண்ட்ரோஜன் காரணமாக உள்ளது. ஆண்களில் இந்த மாதிரியான மாற்றங்களுக்கு என்ன காரணம்? ஆண்ட்ரோஜன். உங்கள் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுது, வியர்வை சுரப்பிகள் அதிகமாக தூண்டப்படுது, இல்லை எலும்பின் அளவு அதிகமாகுது, உங்களோட குரல் வந்து நம் நல்ல தடித்த குரலாக மாறுது, அந்த குழந்தைத்தன்மை இல்லாத தடித்த குரலாக மாறுது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஆண்ட்ரோஜன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமானது. இதை வந்து கொஸ்டினாக கூட கேட்டுடலாம். சரியா? அடுத்து ஈஸ்ட்ரோஜனை பற்றி பார்க்க போகிறோம். ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான்.
அடுத்து பாருங்கள், ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் ஆகியவை பெண் இனப்பெருக்க ஹார்மோன்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஈஸ்ட்ரோஜன் என்ன பண்ணும் அப்படின்னா மார்பக வளர்ச்சியை அதிகமாக்கும். பிறப்புறுப்பின் வெளிப்புற பகுதி மற்றும் அதன் அக்குள் பகுதியில் காணப்படும் ரோம வளர்ச்சி உடலின் கொழுப்பு அதிகரிப்பதையும் தூண்டுகிறது. சில பேருக்கு இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது சில என்ன சங்கடங்கள் ஏற்படலாம். அது மாதிரிலாம் சங்கடங்கள்லாம் இருக்கவே கூடாது. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். இதை வந்து வெளிப்படையாகவும் சொல்லலாம், தவறில்லை. தவறான கண்ணோட்டத்தோடு சொல்வது தான் தவற தவிர அதோட உண்மைத்தன்மை, அதோட அந்த நிலைமையை புரிய வைக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதனால் இது வந்து தவறாலாம் எதுவும் யாரும் நினைத்து கொள்ளக்கூடாது. ஓகேவா? ஸோ என்னென்ன ஹார்மோன்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். பீனியல் சுரப்பி, இது எல்லாமே டென்த்து புக்கில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்து ஹைப்போதலாமஸ், பிட்யூட்டரி சுரப்பி, தலைமை சுரப்பி அப்படின்னு அழைக்கப்படுது, தைராய்டு சுரப்பி, ஓகேவா, ஆளுமை ஹார்மோன், தைம சுரப்பி, நோய் தடைக்காப்பு மண்டலம், கணையம், அட்ரினல் சுரப்பி, இந்த பயம் அந்த மாதிரியான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுற அட்ரினல் சுரப்பி. அடுத்து விந்தகங்கள், அண்டகம், இதெல்லாமே நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் காணப்படுற ஹார்மோன்கள். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஆண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் என்னென்ன வளர்ச்சி அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. காரணம் என்ன? ஆண்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் தான் இதுக்கெல்லாம் காரணம். வேதிப்பொருள், ஹார்மோன்கள் என்ன? வேதிப்பொருள், ஒரு ஒரு கெமிக்கல் லிக்யூடு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? ஸோ இதெல்லாம் மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஒரு பாக்ஸ் பாருங்கள். பருவமடைதல் நிகழும்போது குரல் வளையின் வளர்ச்சியானது பெண்களை விட ஆண்களில் அதிகமாக உள்ளது. ஆண்களில் வளர்ந்து பெரிதாக வெளியே துருத்தி கொண்டிருக்கும் குரல் ஒலி பெட்டகமானது ஆடம்ஸ் ஆப்பிள் எனப்படுகிறது. இதை வந்து ப்ரீவியஸில் கேட்டிருப்பாங்கப்பா. ஓகேவா? ப்ரீவியஸில் கேட்ட எஸ்ஐ கொஸ்டின். சரியா? பார்த்துக்கோங்க. ஆடம்ஸ் ஆப்பிள்னா எந்த உறுப்பை குறிப்பிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. என்னது? குரல் வலையை தான் சொல்கிறாங்க ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் குரலானது ஆழமாகவும் கரகரப்பாகவும் காணப்படுது. பெரும்பாலும் ஆண்களில் குரல் அப்படின்றது ரொம்பவுமே கனத்த குரலாகவும் ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும். அதே பெண்கள் அப்படின்னா குயில் போன்று மென்மையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த பருவநிலை மாற்றம் தான். சரியா? இது முக்கியமாக வளரிளம் பருவத்தில் சுரக்கக்கூடிய சில ஆண் மற்றும் ஆண் இன ஹார்மோன்களால் வேறுபடுகிறது. அதாவது ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன்களால் இது வே வேறுபாடு அடைகிறது. சரியா? இதன் விளைவாக குருத்தெலும்புடன் இணைந்துள்ள தசைகள் தளர்ச்சியுற்று தடிமனாகிறது. ஓகேவா? குருத்தெலும்பு கூட இணைந்துள்ள தசைகள் தடிமனாவதால் இந்த குரல் வளை மாற்றம் ஏற்படுது. இதை கூட கொஸ்டினாக கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. எதன் காரணமாக குரல் அந்த குரல் அப்படின்றது தடித்து மாறுது அப்படின்றது கூட கொஸ்டினாக கேட்கலாம். சரியா? இந்த தளர்ச்சியுற்ற தடித்த குரல் வளை பகுதிக்குள் காற்று நுழையும் போது கரகரப்பான ஒலியானது உருவாகிறது. பெண்களில் குரல் வளை சிறியதாக இருப்பதால் அது வெளியில் தெரிவதில்லை. எனவே குரலானது உரத்த சுருதியுடன் காணப்படுகிறது. சுருதி சுருதி அப்படின்றப்ப அது வந்து மென்மையை கொடுக்கிற ஒரு பண்பு, குரலுக்கு மென்மை கொடுக்கிற பண்பு. ஆடம்ஸ் ஆப்பிள்னா என்னென்னு பார்த்துக்கோங்க. தைராய்டு சுரப்பி, வலது கதுப்பு, இடது கதுப்பு, தைராய்டு குருத்தெலும்பு, இதெல்லாமே. ஸோ ஓகேவா? தொண்டை பகுதியில் இருக்கிறது. சரியா? பெண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் நீங்களாக படித்தாவே புரியும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், முக்கியமான பாக்ஸ். வளரிளம் பருவத்தில் வியர்வை மற்றும் தோலுக்கு அடியில் காணப்படுகிற சுரப்பிகள் செயல்பாடு அதிகரிப்பதால் அவற்றில் சுரப்பு அதிகரிக்கிறது. இந்த ஹார்மோன்கள், இந்த வியர்வை சுரப்பிகளும் தோலுக்கு அடியில் அந்த எண்ணெய், ஒரு மாதிரியான எண்ணெய், ஃபேஸ்லாம் ஒரு ஒரு சிலருக்கு ஆயில் ஃபேஸாக இருக்கும், எண்ணெய் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஹார்மோன்கள் தான். சரியா? தோலில் காணப்படக்கூடிய இத்தகைய சுரப்பிகளின் அதிகப்படியான சுரப்பின் காரணமாக பல ஆண்கள் மற்றும் பெண்களில் முகத்தில் பருக்கள் தோன்றுகிறது. கூடுதல் சுரப்பு காரணமாக சில நேரங்களில் அவர்களின் உடலிலிருந்து நாற்றமும் உருவாகிறது. ஒரு சிலருக்கு ஸ்மெல் அதிகமாக வர்றதுக்கு காரணம் அதுதான். சரியா? இந்த மாதிரியான சுரப்பிகள் அதிகமாக சுரக்கிறது தான். சரியா? ஆண்கள் மற்றும் பெண்களில் இரண்டாம் நிலை பால் பண்புகள் என்ன வேறுபாடுகள் இருக்குது அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்கு என்னென்ன அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க, பாருங்கள். இனப்பெருக்கத்தை ஒழுங்குபடுத்தும் முதன்மை ஹார்மோன்களான ஆண்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் இதெல்லாமே ஸ்டீராய்டு வகை ஹார்மோன்கள். ஸ்டீராய்டுனா என்ன? ஊக்கம் அளிக்கக்கூடிய ஹார்மோன்கள். சரியா? ஸ்டீராய்டுனா ஒரு சிலர் இந்த ஸ்போர்ட்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டீராய்டு மாத்திரை எடுத்ததுனால அவங்க வந்து நல்லா பண்ணாங்க, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அந்த பதக்கத்தை திரும்ப பெற்றுக்கொண்டாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஸ்டீராய்டு மாத்திரை அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சில நேரம் உங்கள் உடல், அதாவது உங்கள் மன ரீதியாக நீங்கள் வந்து நம்ம இதை பண்ணிடலாம், இதை வந்து முடிச்சிடலாம், இந்த விளையாட்டில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். மன ரீதியாக மூளைக்குள்ளே அது ஓடிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடல் ஒத்துழைக்காது, ஜாரி போயிருக்கும். அந்த நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி நீங்கள் வந்து அந்த உடல் அமைப்பு வந்து அதுக்கு தயாராக இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ இந்த ஸ்டீராய்டு மாத்திரைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு தயாராகிற மாதிரி உங்கள் உடலையும் மாற்றிக்கும். உங்கள் மனது அளவில் உங்கள் மூளை என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தில் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடலையும் தயார் பண்ணி அதை வந்து வலுவாகவும் அதுக்கு தயாராக வச்சுக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்டீராய்டு ஹார்மோன்கள் அந்த அந்த மாத்திரைகள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள் உடலை தயாராக வைத்துக்கொள்ள உதவக்கூடியது தான் இந்த ஹார்மோன்கள். அதுதான் ஸ்டீராய்டு. என்னென்னா ஆண்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டிரான் இதெல்லாமே ஸ்டீராய்டு வகை ஹார்மோன்கள். ஓகேவா? இது எல்லாமே ஆண் தன்மை, பெண் தன்மை மற்றும் கர்ப்பகால மாற்றங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்துகிறது. முக்கியமான பாயிண்ட் எல்லாமே வரும் பாருங்கள். கர்ப்பகால மாற்றங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்துவது தான் இந்த ஹார்மோன்கள். இந்த ஹார்மோன்கள் முன்புற பிட்யூட்டரியால் கட்டுப்படுத்தப்படும் இனப்பெருக்க சுரப்பிலிருந்து சுரக்கிறது. முன் பிட்யூட்ரி பிட்யூரி பிட்யூட்ரி சுரப்பி அப்படின்றப்போ முன் கழுத்து முன் கதுப்பு பிட்யூட்ரி ஹார்மோன்கள், பின் கதுப்பு பிட்யூட்ரி ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து புக்கில் படிக்கலாம். அதெல்லாம் பின்னாடி வரும், நம்ம லெசன் பார்க்கும்போது பார்க்கலாம்.